ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி நாலு. சிநேகிதருள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஷியாம்லாக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம் போல அழகா ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ஒருத்தி கேத்ரின். அவள் எல்லாத்துலேயுமே தவறு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம பார்த்து கூட எழுதி பாஸ் ஆயிடலாம், நீ அதனால் நான் எழுதின அந்த பிட்டை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவ கையில் கொடுத்தா. ஷியாம்லாக்கு ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் சரி நம்ம தோழி தானே சொல்லியிருக்கா, என்ன தப்பாவா சொல்லியிருக்க போறான்னு சொல்லி அதை வாங்கிட்டு ஹால்குள்ளே போகிறதுக்கு ரெடியானா. அப்போ ஷியாம்லாவுடைய ஃப்ரெண்டு ரெப்ளிகா சொன்னா, இங்கே பாரு, நீ தயவு செஞ்சு இதை எடுத்துட்டு போகாத, இதை வச்சு நீ ஒருவேளை மாட்டிக்கிட்டேன்னா அதை விட அசிங்கம் வேறு எதுவுமே கிடையாது. நம்ம முட்டை எடுத்தாலும் அது நம்ம நேர்மையால் இருக்கணும், நம்ம நிறைய மார்க் எடுத்தாலும் அதுவும் நம்மளுடைய நேர்மையாக இருக்கணும். அதனால் நீ தயவு செஞ்சு இதை அப்படியே டஸ்ட்பின்ல போட்டுருன்னு சொல்லி பார்த்தா. ஷியாம்லா, ஆமாம் நான் கண்டிப்பாக போட்டுருவேன், நீ ஒன்றும் பயப்படாத, நான் அதை பார்த்து எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அந்த பேப்பரையும் கொண்டுட்டு போனான். ரிப்ளிகா திரும்பி திரும்பி பார்த்து அதை செய்யாத செய்யாதன்னு சொல்லி அவளை வார்ன் பண்ணிக்கிட்டே இருந்தா. ஷியாம்லாவும் சரி சரின்னு சொல்லிட்டு தலையை அசைச்சாலும் ஒன்றுமே தெரியலையே, நம்ம வேற இந்த டைமில் லீவு வேற போட்டோம், என்ன பண்ணுறது, சரி அதான் கேத்ரின் நமக்கு அழகாக டிப்ஸு கொடுத்துருக்காளே, இதை வச்சு பார்த்து எப்படியாவது எழுதி பாஸ் ஆயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து ஓப்பன் பண்ணி எழுத ஆரம்பிச்சா. அங்கே இருக்கிற மேடம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நேரம் கவனிச்சுக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு எழும்பி அவ பக்கமாக நடந்து வந்தாங்க. ஷியாம்லா கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தா. எப்போவுமே நடக்காத ஒரு மேடம் என்ன இப்போ மட்டும் நடந்து நம்ம பக்கமாக வராங்களே, ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலையும் வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு. திரும்பியும் ரிப்ளிகா திரும்பி பார்த்தா, தயவு செஞ்சு அதை எடுக்காதன்னு சொல்லி செய்கை மூலமாக காமிச்சா. கேத்ரின் பரவாயில்ல இனி எழுது அப்படின்னு சொல்லி காமிச்சா. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த மேடம். ஷியாம்லா பக்கம் அருகாமையில் வந்து இது என்னதுன்னு சொல்லி கேட்டதும் ஷியாம்லாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே அமைதியாக இருந்தப்போ அந்த மேடம் சொன்னாங்க, நீ இனிமே பரீட்சை எழுதவே வேண்டாம், இல்லைன்னா இந்த பேப்பரை நான் கசக்கி இப்போ தூர போடுறேன், நீ அவே உட்காந்து எழுத ஆரம்பி அப்படின்னு சொன்னதும் ஷியாம்லா சொன்னா, அந்த பேப்பர் எங்கேருந்து வந்ததுன்னே எனக்கு தெரியாது, அது என் மடியில் வந்து விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி பார்த்தா.
அவளுடைய பொய்கள் எதுவும் அவங்களுக்கு பிடிபடாதனால அப்படியே போனாங்க. திரும்பியும் அவள் உட்காந்து எழுத ஆரம்பிச்சா. ஆனாலும் அதில் அவளுடைய தோல்வி மட்டும் தான் சந்திச்சா. இதை கவனிச்ச ரெப்ளிகா, நான் உன்னை எத்தனை தடவை சொன்னேன் இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு, இப்போ பாரு நம்ம மேடம் நம்ம ஹெச்எம் கிட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க, உன்னோட பேரண்ட்ஸை வர சொல்லியிருக்காங்க, எவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்லும் போது ஷாம்லா அழுதா. ஆயிரம் சொந்தம் நம்மளை தேடி வரும், ஆனாலும் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் ஒரு நல்ல நண்பன் தான். நான் ஓம் பேச்சை கேட்காம இந்த மாதிரி தீமையான நண்பன் சொல்றதை நான் கேட்டுட்டேனே, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா. தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் ஹெச்எம் முன்னாடி தலை குனிறதை கவனிச்சார ஷாம்லா இதுமேல் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்து படிக்க ஆரம்பிச்சா. அம்மா அப்பாக்காக நல்லா படித்து தன்னுடைய நண்பன் தோழிக்காக இன்னமும் அதிகமாக உண்மையாக இருக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவளுடைய வாழ்க்கை நல்ல விதமாக பிரகாசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி கெட்ட நண்பர்களை தாம் பக்கம் இழுக்காம நல்ல நண்பர்களோட சேர்ந்து கொண்டா ஷாம்லா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நிறைய சிநேகிதிகள் சிநேகிதர்கள் இருப்பாங்க. ஆனால் எது நமக்கு நன்மையான காரியங்களை சொல்லித்தராங்க, எது தீமையான காரியங்களை சொல்லித்தராங்கன்னு நாம் அதை இனம் கண்டு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும்படி நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த காரணத்தினால் நாம் உண்மையான நல்ல ஒரு தோழியை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அதை விடாமல் காத்துக்கொள்ளணும். அவங்க சொல்கிற நல்ல விஷயங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். சில தீமையான நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க எப்பொழுதுமே தீமையான காரியங்களையும் பொய் பேச கற்றுக் கொடுக்குற மாதிரியும் இல்லைன்னா இந்த மாதிரி தப்பான ஒரு செயலை செய்ய சொல்கிறது மாதிரி இருந்தாங்கன்னா அது தீமையான நண்பர்கள்னு நம்ம இனம் கண்டு கொள்ளலாம். அதுலேருந்து நம்மளை விலக்கி கொண்டு நம்மளை கர்த்தருக்குள்ளே பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.